ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி அந்த கதையோட அடுத்த பகுதி தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நீங்கள் செய்ய வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, மறக்காமல் நம்ம இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கீழே இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோக்கள் எல்லாமே உடனுக்குடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். ஸோ மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க நம்ம கதைக்குள்ளே போகலாம். நான் அடுத்த நாள் வந்து என்ன யோசித்தேன் அப்படின்னா, சரி ஓகே, நம்ம வந்து இந்த கல்யாணத்துக்கு போகிறதுனால நம்மளுக்கு எந்த ஒரு யூஸும் கிடையாது அப்படிங்கிற மாதிரி இருந்துச்சு. ஏன் அப்படின்னா, எங்கள் மாமா வீட்டிலேருந்து ரொம்ப அக்கறையாக வந்து கூப்பிட்டு போனாங்க. ஆனால் எனக்கு அந்த அளவுக்கு வந்து ஆர்வம் கிடையாது அவங்க வீட்டுக்கு போகிறதுக்கு. ஏன்னா நாங்கள் முன்னாடி கஷ்டப்பட்டப்ப ரொம்பவே எங்களை வந்து அவமானப்படுத்தினவங்களே அவங்க தான் அப்படிங்கிறது என் மனசுக்குள்ளே வந்து ஒரு எண்ணம் இருந்துக்கிட்டே இருந்துச்சு. அதனால் வந்து நான் அப்போலேருந்து அம்மாகிட்ட சொல்லிக்கிட்டு இருக்கேன், நீ மாமா வீட்டை மட்டும் நம்பாதம்மா, அவர் வந்து காசு வந்துச்சுன்னா வந்து ஒரு மாதிரி பேசுவார், காசு இல்லைன்னா அது ஒரு மாதிரி பேசுவார், அவரை வந்து நீ நம்பிக்கிட்டு எதையும் வந்து நீ வாழ்க்கையில் கொண்டுட்டு போகாத, நான் அதை தான் உங்ககிட்ட நான் சொல்லக்கூடிய விஷயம் அப்படின்னோடனே, நான் அதுக்காக என்ன பண்ணுறது, கூட பிறந்த அண்ணனாக போயிட்டார், இப்போ உங்களுக்கு வந்து தேவையில்ல அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்க, ஆனால் வந்து நான் அப்படி நினைக்க முடியுமாம்மா அப்படிங்கிற மாதிரி எங்கள் அம்மா கேட்டாங்க. இல்லை உங்களை வந்து நான் அந்த மாதிரிலாம் சொல்லலைம்மா, இது மாதிரி நீங்கள் போங்க, அடிக்கடி போக வேண்டாம், ஏன்னா மாமியை பற்றி உங்களுக்கு தெரியும், அப்போ நம்ம கஷ்டப்பட்டப்போ அப்பா தொழில் நஷ்டமாக இருந்தப்போ நம்ம வீட்டை வந்து ஒருத்தர் எட்டி பார்க்கல, அப்போ எவ்வளோ வசதியாக இருந்தாங்க மாமா வீடு. இப்போ வந்து கொஞ்சம் அவங்க பசங்கள்லாம் வந்து தலைப்பட்டதுக்கப்புறம் அவனுங்கெல்லாம் வந்து அவர் சேர்த்து வச்ச எல்லாத்தையுமே வீணாக்கிட்டானுங்க, அது பண்ணுறேன் இது பண்ணுறேன்னு சொல்லிட்டு வீணாக்கிட்டானுங்க, நம்ம அது மாதிரியெல்லாம் வந்து இது பண்ணக்கூடாது இல்லைம்மா அப்படின்னோடனே, அதெல்லாம் சரி தான், நான் இல்லைங்கல, இருந்தாலும் ஒரு சில விஷயங்கள் வந்து நமக்கு சரியாக வந்து இது பண்ணுறதுக்கான இதுங்கிறது நம்மளுக்கு வேணும்ல அப்படின்னோடனே, ஆமாம் அதெல்லாம் கரெக்டு தான் இல்லைங்கல, ஆனால் வந்து அந்த நேரத்துக்கு அது வந்து கரெக்டான இதாக வந்து படுது, ஆனால் அதை தாண்டி நம்மளுக்கு ஒன்றும் வந்து நம்ம வந்து புதுசாக வந்து இது பண்ண போகிறதில்ல, செய்ய போகிறதில்ல. அதனால் முடிஞ்ச அளவுக்கு நம்மளால் வந்து அந்த நேரத்தில் வந்து இது பண்ண முடியும், செய்ய முடியும் அப்படிங்கிறத நம்ம வந்து புத்திசாலித்தனமாக யோசிச்சோன்னா மட்டும்தான் வந்து நம்மளால் எதாக இருந்தாலும் நம்ம வந்து செய்யக்கூடிய ஒரு விஷயமா இருக்கும். அதனால் முடிஞ்ச அளவுக்கு நம்மளால் எதை செய்ய முடியுதோ அதை வந்து நம்ம செஞ்சுக்கிட்டு பண்ணிக்கிட்டு அப்படி இருந்தோம்னா தான் நம்மளுக்கு அது நல்லது. அதை தாண்டி நம்மளுக்கு இது வந்து சரி தவறு அப்படிங்கிறத நம்ம வந்து புதுசாக எதையும் நம்ம இது பண்ணிக்க தேவையில்ல அப்படின்னோடனே, அதுவும் கரெக்டு தான், நீ சொல்கிறதும் கரெக்டு தான், நான் இல்லைங்கல, இருந்தாலும் அந்த நேரத்துக்கு வந்து நம்ம வந்து சரியான ஒரு இது வந்து நம்ம கரெக்டான வேலை வந்து செஞ்சோன்னா மட்டும்தான் வந்து நம்மளுக்கு அது கரெக்டான ஒரு விஷயமா இருக்கும். அதை தாண்டி நம்மளுக்கு அது இதுன்னு சொல்லிட்டு நம்ம எதையும் வந்து டிஃபர் பண்ண முடியாது. டிஃபர் பண்ணாலும் அது சரியாக இருக்குமா அப்படிங்கிறது தெரியலை அப்படின்னோடனே, அதெல்லாம் கரெக்டு தான், நீங்கள் சொல்கிறதெல்லாம் கரெக்டு தான், டிஃபர் பண்ணி நம்ம எதையும் வந்து செய்கிறதுக்கான இதுங்கிறது நம்மளுக்கு கிடையாது. நம்மளுக்கு என்ன முடியுதோ அதை வந்து நம்ம செஞ்சோன்னா மட்டும்தான் நம்ம வாழ்க்கையில் எதையுமே வந்து நம்ம பயன்படுத்திக்க முடியும். வாழ்க்கை அப்படிங்கிறது நம்மளுக்கு அப்படி தான் போகுது அப்படின்னோடனே, சரி சரி நீ ஒன்றும் கவலைப்படாத, எல்லாம் வந்து சரியாயிடும், நம்மளுக்கு இப்போதைக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது, போக போக கண்டிப்பாக வந்து நம்மளுக்கு நல்லா தான் இருக்கும், நீ ஒன்றும் கவலைப்படாத அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு எனக்கு கொஞ்சம் ஆறுதலாக வந்து பேசினாங்க. இருந்தாலும் எனக்கு ஆறுதலாக பேசினாலும் எனக்கு அந்தளவுக்கு வந்து கொஞ்சம் கஷ்டமாக தான் இருந்துச்சு அந்த நேரத்தில். நம்மளுக்கு சரியான ஒரு இது வந்து பக்குவம் கிடைக்கிறதுக்காக இருக்கட்டும், எந்த ஒரு இதுலையா இருந்தாலும் நம்மளால் அந்தந்த நேரத்தில் அது அதுக்கான இது வந்து நம்மளுக்கு பார்த்துக்கிட்டா தான் நம்மளால் செய்ய முடியும் அப்படிங்கிற மாதிரி நானே முடிவு பண்ணேன். அதனால் எதையும் நம்ம வந்து இதுக்காக அதுக்காகன்னு சொல்லிட்டு பிரித்து பிரிக்க பார்க்க வேண்டியதில்லை. எது நம்மளுக்கு சரியாக இருக்கோ அதை வந்து நம்ம வந்து பார்த்து இது பண்ணிக்குவோம் அப்படிங்கிற மாதிரி நான் வந்து புரிஞ்சுக்கிட்டு நடந்துக்க ஆரம்பித்ததுக்கப்புறம் தான் எனக்கு வந்து ஓரளவு எல்லாமே கொஞ்சம் சக்ஸஸ் ஆக ஆரம்பிச்சிச்சு. சக்ஸஸ் ஆகிறது மீன்ஸ் எல்லாமே வந்து கொஞ்சம் கரெக்டான வேல வந்து எனக்கு போக ஆரம்பிச்சிச்சு அப்படிங்கிற மாதிரி நான் சொல்லலாம். ஏன்னா அந்த நேரத்தில் நம்மளுக்கு வந்து இது சரி அது சரின்னு நம்மளால சொல்லிக்கிட்டு இருக்க முடியாது. ஒரு விஷயம் சரியாக இருக்குது அப்படிங்கிறது நம்ம வந்து புரிஞ்சுக்கிற விதத்தில் தான் வந்து இருக்குது அப்படிங்கிறது மாதிரி எனக்கு தோண ஆரம்பிச்சிச்சு அப்படிங்கலாம். அதனால் எந்த ஒரு இதையும் நம்ம வேண்டாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லலாம்.